வணக்கம். முதுகுத்தண்டுவட நோய்கள் பற்றி இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ராம்குமார் சிங்காரம். பொதுவாகவே எந்த மாதிரியான வலிகள் வந்தாலும் கூட, இப்போ மூட்டு வலி, கை வலி, கால் வலி இப்படிலாம் வந்தாலும் கூட நம்ம தொடர்ந்து நம்முடைய வேலைகளை பார்க்க முடியும், ஓரளவு கொஞ்சம் டாலரன்ஸோட. அந்த முதுகுத்தண்டுவட நோய் மட்டும் வந்துருச்சுன்னா உங்களால் உட்கார முடியாது, உங்கள் வேலையை பார்க்க முடியாது. அது படுத்துகிற பாடு இருக்கே, உண்மையிலே பட்டவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு ஜீரணிக்க முடியாத, நம்ம நகல முடியாத, நம்ம வெளியே சொல்ல முடியாத அப்படி ஒரு ஒரு நோய் அது வந்து. ஆனால் பெரும்பாலும் எல்லாருக்கும் இந்த பைக் ஓட்டுறவங்களுக்கு, இந்த ஒரே மாதிரி உட்காந்து பண்ணுறவங்களுக்கு, நிறைய பேருக்கு இது மாதிரியான நோய்கள்லாம் உடனே உடனே வந்துடுது. அது என்ன பண்ணுறது, இந்த ஐஸ் ஒத்தர வைங்கப்பா, அதை பண்ணுங்கப்பா, அதை பண்ணுங்கப்பான்னு சொல்லி நார்மலாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மருந்து இல்லைன்றாங்க, இதை குணப்படுத்த முடியாதுன்றாங்க. உண்மை அதுதானா? இந்த முதுகுத்தண்டுவட நோய்கள் ஏன் உருவாகுது? இந்த நோய் குணப்படுத்த முடியுமா? இதற்கு மருந்து தீர்வு இருக்கா? பக்க விளைவுகள் வருமா வராதா? காலம்பூராம் முதுகுத்தண்டுவட நோய்கள் இல்லாமல் வாழ முடியுமா? இப்படி நமக்குள்ள நிறைய கேள்விகள் வருது. எப்போனா அந்த நோய் பாதிக்கப்பட தொடங்குற போது. இப்போ பாதிக்கப்படாமல் இருக்கிறது என்ன, எப்படி இருக்குது, இது சார்ந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது இந்த துறை சார்ந்த ஒரு வித்தகனை நம்மளோட இருந்திருக்காங்க. இது சார்ந்த பல்வேறு ஆயிரக்கணக்கான நோயாளிகளை சந்திச்சு இது சார்ந்த ஒரு தீவிரமான ஒரு ஆராய்ச்சி செய்து இந்த துறையினுடைய ஒரு அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்ட ஒரு அற்புதமான மனிதர் இன்னைக்கு வந்து நம்ம அரங்கிற்கு வந்திருக்காங்க. இந்தியாவினுடைய பிரபல மருத்துவமனையான P C R Herbal Hospitals ஆயுர்வேத மருத்துவமனையினுடைய நிறுவனர் மற்றும் முதன்மை மருத்துவர் ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இந்த முதுகு தண்டுவட நோய்கள் இது ஏன் உருவாகுது, இதற்கான காரணம் என்ன, இது குணப்படுத்தக்கூடியதுதானா?
நாம எல்லாருக்குமே தெரியும், நம்ம உடம்புக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து உடம்போட உறுதித்தன்மைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது நம்மளோட எலும்புகளும் நரம்புகளும். இந்த எலும்புகளும் நரம்புகளுக்கும் ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கக்கூடியது, ஒரு அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது நம்மளோட முதுகு தண்டுவடம் தான். முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி மூன்று இணைப்புகளும் நம்ம வாழ்க்கையோட எல்லா விஷயங்களையும், எல்லா சந்தோஷங்களையும், எல்லா இயக்கங்களையும் தீர்மானிக்கிறது நம்மளோட தண்டுவடம் தான்.
ஓ,
நீங்கள் எப்படி எழுந்துக்கிறீங்க, எழுந்துக்கும் போது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி திங்க் பண்ணுறீங்க, எவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறீங்க, எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, எவ்வளவு வாழ்க்கையோட வளர்ச்சியாக இருக்கிறீங்க, இதை எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது உங்கள் முதுகு தண்டுவடம் தான். இந்த முதுகு தண்டுவடம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னால் நாம் அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட வாழ்க்கை முறையை அமைச்சுக்கணும். நம்மளோட மூளையும் நரம்பு மண்டலமுமே வந்து முதுகுத்தண்டு வடத்தால் தான் பாதுகாக்கப்படுது. இந்த முதுகுத்தண்டு வடம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உறுதியாக இருக்கிறதுக்கு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல உள்ள உணவு பழக்கங்களை எடுத்துக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல உள்ள உடற்பயிற்சிகளை எடுத்துக்கணும். இதை நம்ம ஒழுங்காக பண்ணலை அப்படின்னால் நம்மளோட வேலைகள் அதிகமாகும் போது அந்த வேலை பழுவும் நம்மளோட வளர்ச்சிதை மாற்றத்தினால வரக்கூடிய நச்சுக்களும் முதுகு தண்டுவடத்தில் ஒரு வீக்னஸை கிரியேட் பண்ணுது. அந்த தசைகளும் அந்த ஜவ்வுகளும் வந்து வீக் ஆகும்போது ஏதாவது ஒரு சிறிய அழுத்தம், நம்ம பைக்கில் போயிட்டுருக்கிறோம், ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் நம்ம இது பண்ணிடுறோம், இல்லை பஸ்ஸில் உட்காந்துருக்குறோம், சடனாக ஒரு பிரேக் போடுறாங்க, இல்லை சேரில் உட்காந்துருக்கோம், சின்னதாக கீழே விழுந்துடுறோம். இந்த ப்ரெஷர் போகும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னா வந்து அந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் டீவியேட் ஆகிடுறது. இந்த டீவியேட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், வலி வருது. அகெயின் அதே தான், வலிக்கு வந்து வலி மாத்திரையை போட்டுக்கிறோம், திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே முதுகில் சின்ன ஒரு வலி இருந்துச்சு, நான் மாத்திரை போட்டேன் சரியாயிடுச்சு. இல்லை, நாம் அந்த முதுகை வந்து சக்தியோட்டமாக வச்சிருக்கிறதுக்கான பயிற்சிகளும் உணவு பதார்த்தங்களும் நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நம்ம அதை ஃபாலோ பண்ணலை. நம்ம நல்ல ஒரு ஆயுர்வேத மருத்துவரை பார்த்தா அவங்க உங்களுக்கு நாடி பார்த்து உங்கள் உடம்போட தன்மை என்ன, இந்த தன்மைக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணணும், என்ன விதமான வாழ்க்கை முறைகள் அமைச்சுக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துருவாங்க. நாம் பிசிஆர் மருத்துவமனையில் ஆன்லைன்லேயே இலவசமாக இந்த ஆலோசனை கொடுக்குறோம். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை வந்து ரெஃபர் பண்ணுறோம். போய் பார்த்துட்டிங்கன்னா அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை நம்ம அமைச்சிக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு முதுகு வலி இருக்கிறது அப்படின்னால் நீங்கள் ஒரு தேர்ந்த மருத்துவரை பார்க்கும்போது அவங்க வந்து ஆரம்பத்தில் வலி நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க உங்கள் ஸ்பைனை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. இதில் ஏதாவது வீக்னஸ் இருக்குது, ஏதாவது டீவியேஷன் இருக்கிறது அப்படின்னா அதுக்கு தேவையான தெரப்பி அட்வைஸ் பண்ணுவாங்க, அதுக்கு தேவையான மருந்துகள் கொடுப்பாங்க, அதுக்கு தேவையான பயிற்சிகள் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஆரம்ப நிலையிலே வந்து இந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிட முடியும். இல்லை நம்ம இந்த பிரச்சனையை சரி பண்ணலை அப்படின்னால் என்ன பிரச்சனை ஆகும்னால், இந்த முதுகு தண்டுவடத்துக்கு உள்ளால தான் நரம்பு மண்டலம் இருக்கிறது. மூளையோட எல்லா உணர்திறனுமே வந்து இந்த முதுகு தடத்தை சார்ந்து தான் இருக்கிறது. இந்த முதுகு தடத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் தான் நம்ம உடம்போட உள் உறுப்புகளையும் நாளமிலா சுரப்பிகளையும் வந்து இயக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் சரி பண்ணலை அப்படின்னால் இது உடல் உள்ளுறுப்புகளை பாதிக்கும். எனக்கு லிவரில் பிரச்சனை இருக்குது, ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கிறது, லிவரில் ஃபேட் இருக்கிறது, கிட்னியில் ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்கிறது, யூரியா இருக்கிறது, கிரியாட்டினின் ஜாஸ்தி ஆகிறது, பீரியட்ஸ் ரெகுலராக போகலை, எனக்கு டயபெட்டிஸ் இருக்கிறது, எல்லாமே வந்து ஒரு சிம்டம் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. ஆனால் அஸ்திவாரம், நம்ம உடம்போட அஸ்திவாரம் என்ன? நம்மளோட முதுகு தண்டுவடம். அந்த முதுகு தண்டுவடத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலமும் அந்த மூளையும் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இங்கே ஒரு அழுத்தம், இங்கே ஒரு இறுக்கம் நம்ம வந்துடுச்சு. அதை நம்ம சரி பண்ணாமல் இருந்தால் அது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உள்ளுறுப்புகள்லையுமே நமக்கு பிரச்சனை கொடுக்கும். நம்ம அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு இருப்போம். ஆயுர்வேத மருத்துவத்தோட அடிப்படை சாராம்சம் நோய் நாடி நோய் முதல் நாடி. உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கிறதா, உங்களோட ஸ்பைன் நல்லா இருக்கிறதா, உங்களோட நாடி நல்லா இருக்கிறதா, இல்லை அதற்கான வர்ம சிகிச்சை முறைகளை நம்ம அறிவுறுத்துகிறோம்.
ஓ.
இதை சொல்லியும் கொடுக்குறோம்.
இதை பண்றதா இருந்துச்சுன்னா ஆரம்ப நிலையிலேயே வந்து உங்களோட நரம்பு மண்டலத்தை சரி பண்ணிக்க முடியும்.
ம்.
இல்லைங்க நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படியே வச்சிருக்கிறோம். அடுத்த நிலை என்ன அப்படின்னால் எங்கே அந்த டீவியேஷன் இருந்துச்சோ அங்கே அந்த உராய்வுத்தன்மை அதிகரித்து அங்கே ஒரு தேய்மானம் வரும், முழுமையாக வந்து டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகும். அப்படி ஆகும்போது நாம் ஒரு சிறப்பு மருத்துவரை பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது அறுவை சிகிச்சை தான் பண்ணணும், அப்படி இல்லைனால் ரொம்ப மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும். பண்ணுமா? நிச்சயமாக பண்ணும். ரெண்டாவது நிலையான முதுகு வலிகளில் வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறதா இருந்து டிஸ்க் கம்ப்ரெஷன் இருக்கிறதா இருந்துச்சுனால் உங்கள் வாழ்க்கை ஒரு அபாயத்தில் இருக்கிறது. என்ன அபாயம்? அது பக்கவாதம் வர்றதுக்கோ அல்லது மூளையில பாதிப்புகளை உண்டு பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறது. அப்போ மருத்துவர், சிறப்பு மருத்துவர் என்ன சொல்றாரு? அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்றாரு. நாம என்ன சொல்றோம்னால் அறுவை சிகிச்சை பண்ணி அந்த இடத்த நீங்க கரெக்ட் பண்ணிக்கலாங்க. ஆனால் அங்க முப்பத்தி மூணு இணைப்புகள் இருக்கு இல்லையா, நீங்க ஒரு இணைப்பை தானே கரெக்ட் பண்றீங்க, இந்த முப்பத்தி மூணு இணைப்புகளும் வீக்கா தானே இருக்கிறது. அறுவை சிகிச்சை பண்றதை விடக்கும் நீங்க ஆயுர்வேத மருத்துவர் பார்க்கறதா இருந்துச்சு அப்படின்னால் அங்கே பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள் இருக்கிறது. அந்த தண்டுவடத்தை வந்து கரெக்ட் பண்றதுக்கான வர்ம பயிற்சி முறைகள் இருக்கிறது, கைரோ பிராக்டிசஸ் இருக்கிறது, பிசியோதெரபி இருக்கிறது, நிறைய ஒருங்கிணைந்த சிகிச்சை முறைகள் இருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த சிகிச்சை முறைகள் பண்ணும்போது அந்த ஒரு இணைப்பு மட்டும் சரியாகிறதில்ல, முழுவதுமான அந்த தண்டுவடங்கள் சரியாயிடுறது. அதுக்கப்புறம் வந்து தசைகளுக்கும் அந்த ஜவ்வுகளுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணும்போது மீண்டும் முதுகுவலி வராமல் நம்ம தவிர்க்க முடியும். சர்ஜரி பண்றதா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா சர்ஜரி பண்ணா ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் நிச்சயமா வலி இருக்காது, அந்த இணைப்புல வலி இருக்காது. ஆனால் மற்ற இணைப்புல வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வலி வரும்போதும் இன்னைக்கு நவீன மருத்துவம் வந்து ரெண்டாவது சர்ஜரி கூட அட்வைஸ் பண்றது. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா உங்க முதுகு தண்டுவடம் அப்படி தொடர்ந்து அறுவை சிகிச்சைக்கான ஒரு இடம் கிடையாதுங்க. நீங்க ஆரம்பத்துல அறுவை சிகிச்சை இல்லாமலே அதை சரி பண்ணிக்க முடியும். அது தீவிரமா இருக்கிறதா இருந்தா கூட ஒரு நல்ல ஒரு ஆயுர்வேத மருத்துவமனையில ஒரு மூணு வாரம் தங்கி இருந்து இருபத்தோரு நாள் தங்கி இருந்து பஞ்சகர்ம வர்ம சிகிச்சை முறைகள் எடுக்கிறதா இருந்துச்சுனால் நிச்சயமா எந்த விதமான டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறதா இருந்தாச்சும் அதை வந்து நம்ம ரிகவரி பண்ணிக்க முடியும்.
இந்த விபத்து காரணமாக ஏற்படக்கூடிய அந்த தண்டுவட நோய்கள் அதெல்லாம் கூட குணப்படுத்த முடியுமா?
இப்போ பார்த்துக்கோங்களேன், நமக்கு நோய்களை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம்.
ம்.
ஒன்று, நம்ம உடம்புக்கு உள்ளால இருந்து வரக்கூடிய அந்த நச்சுக்கள்னாலையும் உணவு சரியா இல்லாதனாலையும் பயிற்சிகள் சரியா இல்லாதனாலையும் நம்ம உடம்புக்கு உள்ளே இருந்து உற்பத்தி ஆகிற நோய்கள். இன்னொன்று வந்து வெளியே இருந்து வரக்கூடிய நோய்கள், விபத்துனால வரக்கூடிய நோய்கள்.
ம்.
இன்னைக்கு விபத்துனால ஒரு பாதிப்பு வருது, அவசர சிகிச்சைக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
எனக்கு இன்னைக்கு அவசரமாக ட்ரிவாண்ட்ரத்துக்கு போகணும், நான் ட்ரெயினில் போகலாமா ஃப்ளைட்டில் போகலாமா அப்படின்னால் நிச்சயமாக ஃப்ளைட்டில் போகிறது தான் நல்லது.
ம்.
அதுக்குள்ள ஒரு காஸ்ட் இருக்கும், அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் இருக்கும், அதுக்குள்ள நேரம் இது பண்ணிக்க முடியும். அதே போல் விபத்தினால வரக்கூடிய ஒரு விபத்து ஆயிடுச்சு, முதுகில் அடிபட்டிருக்கிறது, நீங்கள் வந்து ஆயுர்வேத மருத்துவரை பார்க்கலாமான்னா இல்லைங்க, நீங்கள் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஸ்பைன் ஃபிசிஷியன் நீங்கள் பார்க்கலாம். அவங்க அந்த நேரத்தில் அவங்க சர்ஜரி சொல்கிறதா இருந்துச்சுனால் ஆயுர்வேதமும் அந்த இடத்துல அறுவை சிகிச்சை தான் அறிவுறுத்துறது, நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ரீஹேப், அந்த சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக ரிக்கவரி வர்றதுக்கு நீங்கள் ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச் எடுத்துக்கலாம்.
ம்.
உங்களோட சர்ஜன் வந்து ஒரு இன்டகிரேட்டட் அப்ரோச் எடுத்துக்கிற டாக்டராக இருந்தது அப்படின்னால் நிச்சயமாக அந்த நவீன மருத்துவத்தோட சேர்ந்து ஆயுர்வேத இயற்கை மருத்துவ ரீஹாப் ப்ராக்டிசஸ் நல்லாவே பண்ணலாம். நிறைய மருத்துவமனைகள் இன்றைக்கி அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. ஸ்பைனல் பேத், ஹிப் பேத், இந்த மாதிரி நிறைய நியூரோ ரீஹாப் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லையும் இருக்கிறது, இந்தியாலையும் டெவலப் ஆகிருக்கிறது. அதனால் விபத்தினால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, உடனடியாக அதற்கு தீர்வு பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பார்க்குறது தான் சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க டாக்டர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது அந்த ஒரு வாழ்வியல் மாற்றம் ஒரு அவசியம் தேவை அப்படின்னா கூட, திரும்பவும் இப்போ அந்த பைக் ஓட்டுறவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் மட்டும் இல்லை, நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் பள்ளங்களும் குழிகளுமா தான் இருக்குது. அதில் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க நிறைய பேர். முதுகுவலி ஏற்படுற காரணம் அந்த பைக் ஓட்டுறது, சாலையுடைய மோசமான நிலையின் காரணமாக தான். ஸோ இப்போ வந்து திரும்பவும் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு அவர் திரும்பவும் அதே வேலையை தான் போய் பார்க்க போகிறார். திரும்பவும் ஒரு டெலிவரி பர்சனாக தான் போக போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஆஃபீஸ்க்கு அப்படி தான் போகணும்னு வச்சுக்கோங்க. அப்போ திரும்பவும் அந்த பிரச்சனை வருமா? திரும்பவும் இங்கே வரணுமா? இது வந்து ரிப்பீட்டாக நடந்துகிட்டே இருக்குமா, இல்லை ரிப்பீட்டாக ஆகாதா?
நம்ம பிசிஆர் மருத்துவமனையை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு முறை உங்கள் பிரச்சனைக்காக நீங்கள் மருத்துவர் வந்து பார்க்குறீங்க, அவங்க உங்களுக்கு ஒரு சிகிச்சை முறை அறிவுறுத்துறாங்க. இது வந்து ஒரு மூணு மாத சிகிச்சை முறையாக இருக்கலாம், ஆறு மாத சிகிச்சை முறையாக இருக்கலாம், ஒன்பது மாத சிகிச்சை முறையாக இருக்கலாம். இந்த சிகிச்சை முறை வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கான மருந்துகள், உடம்புக்கு சக்தி ஓட்டம் கொடுக்கறதுக்கான மருந்துகள், உடம்புல தசைகளை வலுவாக்குறதுக்கான பயிற்சி முறைகள். இதை நீங்கள் ஒரு வாட்டி கற்றுக்கிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் முடியும் போது நீங்கள் ஆரோக்கியம்னா என்னென்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஆரோக்கியத்துக்காக திரும்ப நம்ம டாக்டர்ஸை நீங்கள் மீட் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. அது முதுகுவலிக்காக வந்திருக்காங்க, நாங்கள் முதுகுவலியை ட்ரீட் பண்ணுறோம், அப்போ இதுக்கப்புறம் முதுகுவலி வராது, வேறு பிரச்சனைக்கு வந்து பார்க்கலாமா அப்படின்னால் நாம் கொடுக்குறதே வந்து நோயற்ற வாழ்க்கைக்கான வாக்குறுதி.
ம்.
உங்களோட நோயை சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்? முறையான உணவு, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு கட்டாயம் நான் கட்டாயப்படுத்தி உங்களை சாப்பிட சொல்ல, உங்கள் உடம்புக்கு இது சரியாக இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடோட quality, quantity, process of eating, time of eating, when you're eating how your thought process has to be. இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரியணும்.
ம்.
உடம்பு வந்து நம்ம இப்போ ஒரு வெஹிக்கிள் வச்சுருக்கிறோம், அது இயங்குறதுக்கு நீங்கள் பெட்ரோல் போடணும். ஆனால் பெட்ரோல் போடுறேன், ஆனால் அங்கே ஆயிலும் க்ரீஸும் இது பண்ணணுமா, செக் பண்ணணுமா, வருஷத்துக்கு ஒரு தடவை மெயின்டைன் பண்ணிக்கணுமா? ஆமாங்க, நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இல்லைங்க வண்டி ரிப்பேர் ஆகி நின்னதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாமா? ஒரு தடவை ஒரு மெக்கானிக் வண்டி ப்ரிப்பேர் ஆக்ஷன் போய் நிறுத்துறீங்க, அவர் சரி பண்ணிடுறாரு. சரி பண்ணிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஆனுவல் மெயின்டெனன்ஸுக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு வாங்க, வண்டியை இத்தனை கிலோமீட்டர் போச்சுன்னா கொண்டு வாங்க. நீங்கள் அத்தனை கிலோமீட்டருக்கு அப்புறம் கொண்டு போனால் அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நாம் நம்மளோட இது வந்து முறையான உணவு, நெறியான வாழ்க்கை, அதே போல் மனதை வந்து லெகுவாக வச்சிருக்கிறது. நாம் பேசக்கூடியது வந்து தண்டுவடத்தை பற்றி பேசுகிறோம்.
ம்.
நம்ம மனுஷால்னு சொல்கிறதே வந்து மனசு டாமினேட் பண்ணியிருக்கிறதா நம்ம மனுஷால்னு நம்ம டிஃபைன் பண்ணுறோம்.
ஓ ஓ நல்லா இருக்கு.
விலங்குகளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னால், நாம் மனசால் ஆட்கொண்டவங்க. இந்த மனசு எங்கேருந்து இயங்குறது அப்படின்னால் மூளையிலிருந்து மனசு இயங்குறது, நம்மளோட சக்கரங்கள்லேருந்து மனசு இயங்குறது. இந்த சக்கரம்னு சொல்கிறது நமக்கு உள்ளால செக்ரேட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ் தான், எண்டோக்ரைன் கிளான்ஸ் தான். இது நாளமில்லா சுரப்பிகள் சொல்கிறோம். It's directly proportionate to your nervous system.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. மருந்துகள்லாம் சாப்பிடணுன்றீங்க ஆரம்பத்தில். அந்த மருந்துகளால் பின்விளைவுகள் இருக்குன்றாங்கல்ல பொதுவாகவே. பொதுவாக மருந்துகள் சாப்பிட்டா அதுக்குன்னு ஒரு தனி விளைவுகள்லாம் இருக்குன்றாங்களே. இப்போ ஆயுர்வேத மருந்துகள்ல அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
ஆயுர்வேத மருந்துகளில் டாக்டர் அறிவுறுத்துகிற மாதிரி டோசேஜில் அவங்க அறிவுறுத்துகிற நேரத்தில் அந்த மருந்துகள் எடுத்துக்கிறதா இருந்துச்சுனால் நூறு சதவீதம் நிச்சயமாக பக்க விளைவுகள் கிடையாது.
ம்.
அப்போ ஆங்கில மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இருக்கிறதா அப்படின்னால் அங்கேயும் சொல்கிறேன், நீங்கள் டாக்டரை மீட் பண்ணி அவர் சொல்லக்கூடிய அறிவுறுத்தலில் நீங்கள் மருந்து எடுக்கிறதா இருந்துச்சுனால் அதுக்கும் பக்க விளைவுகள் கிடையாது. விளைவுகள் இருக்கிறது, ஆனால் நாம் அந்த விளைவுகளை வந்து தொடர்ந்து ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒரு அட்வைஸ் இல்லாமல் நான் எடுத்துக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு காமன் பேராசெட்டமால் நீங்கள் எடுத்துக்கோங்க. Paracetamol is a wonderful medicine. நீங்கள் டாக்டர் அட்வைஸ் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறோம், மெடிக்கல் ஷாப்பில் போய் எல்லா வலிக்கும் பேராசெட்டமால் போடுறோம். அதை தொடர்ந்து போடும்போது ஒரு நாளுக்கு அந்த லிவர் வந்து எவ்வளோ டாக்ஸிசிட்டி எலிமினேட் பண்ணணுமோ அதை வந்து பேராசெட்டமால் ரெடியூஸ் பண்ணுது. உங்களோட லிவரோட டாக்ஸிசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது நீங்கள் பேராசெட்டமால் போட்டால் கூட அந்த பெயின் கில்லரே வந்து உங்களுக்கு டாக்ஸினாக கன்வெர்ட் ஆகுது. அப்போது ஆயுர்வேத மருந்துகளுக்கு எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. ஒரு மருத்துவரை நீங்கள் சந்திங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல மருத்துவரை சந்திங்க. இல்லை என் பக்கத்தில் எந்த டாக்டர் இருக்காங்கன்னு தெரியாது, யாருக்கு எந்த சிறப்பு மருத்துவம்னு தெரியல, கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பட்டதாரி பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களும் வந்து நம்மளோட தொடர்பில் இருக்கிறாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல மருத்துவரை உங்களுக்கு வழிகாட்ட முடியும். மருத்துவர் போய் பாருங்கள், மருத்துவர்கிட்ட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கோங்க. அந்த டாக்டர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கிறதா பாருங்கள், உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதா பாருங்கள், அதை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா பாருங்கள். ஏன்னா ஆயுர்வேத மருந்துகள் நம்ம போகிற ஒரு மூணு நாளைக்கு மருந்து கொடுத்து சரியாயிடும்னு சொல்லி அனுப்ப மாட்டாங்க. குறைந்தது தண்டுவட பிரச்சனை இருக்கிறதா இருந்துச்சு அப்படின்னால் ஒரு மூன்று மாதங்களாவது நீங்கள் மருந்துகள் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். மூன்று மாதங்களாவது உங்களோட வாழ்க்கை முறையில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். அதை எடுத்துக்க முடியுமா? முடியும். அப்போ அந்த மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இல்லை எனக்கு எமர்ஜென்சி உடனே சரியாகணும், நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடர்ன் மெடிசன் போய் பார்க்குறேன், பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஆனால் திரும்ப இன்னொரு வாட்டி அது ரீஅக்கர் ஆகும்போது பிசிஆர் வந்து ஞாபகத்தை வச்சுக்கோங்க. Prevention, cure, rehabilitation. உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் நூற்றுக்கு மேற்பட்ட மருத்துவர்கள் நம்ம மருத்துவமனையில் இருக்கிறாங்க. மருந்துகள் நம்ம கொடுக்கறத வந்து முக்கியமாக எடுத்துக்கல, உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்குறோம். ஆரம்ப கட்டத்தில் நோய் இருக்கிறது வாங்க, எளிமையாக நம்ம சரி பண்ணிடலாம். இல்லை தீவிரமாக இருக்கிறது கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், இது இது பண்ணணும், இது நீங்கள் பண்ணாதான் சரியாகும், முதல்ல கன்வே பண்ணிடுறோம். இதை ஃபாலோ பண்ண முடியுமா, இதை எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு ஒர்க் எமர்ஜென்சி இருக்குது, எனக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கிறது, டாக்டர் சொல்கிறாரு சர்ஜரி பண்ணிக்கலாம், மூணு நாளில் நடந்துடலாம், தாராளம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த டாக்டரும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னால் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ரீஹாப் பண்ணணுங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணணுங்க, பேக் மசில்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணணுங்க. அதை நீங்கள் பண்ணுங்க. அது பண்ணாமல் இருந்தால் இந்த வலி ரீஅக்கர் ஆகும். ஆனால் சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அதோட ப்ரியாரிட்டி உங்களுக்கு என்னென்னு தெரியும். நாம் இங்கே நம்மளோட சிகிச்சை முறையில் முதல்ல சொல்லிடுறோம், இல்லைங்க நீங்கள் இதை பண்ணணுங்க, குறையுமா? கண்டிப்பாக குறையும். முழுமையாக குறையுமா? குறையும். திரும்ப இந்த நோய் வருமா? வராது. பத்து நிமிடங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செலவு பண்ண முடியுமா? இல்லை முடியாது, டாக்டரே எல்லாம் பார்க்கணும். இல்லைங்க, எந்த டாக்டரும் அப்படி எல்லாமே பார்க்க முடியாது. டாக்டர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். சொல்லிக் கொடுக்குறத ஃபாலோ பண்ணுறது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த முதுகு தண்டுவடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இந்த முதுகு தண்டுவடத்தினால உடலோட உள் உறுப்புகள் அல்ல ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய ஹார்ட்லையா இருக்கட்டும், அல்ல கிட்னில இருக்கட்டும், லிவர்லையா இருக்கட்டும், லங்ஸ்லையா இருக்கட்டும், இல்லை பிரெயினில் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் கூட, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதோட ஆரம்ப கட்டம் வந்து முதுகு தண்டுவடத்துலேருந்து ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னால் அதை ஒரு தேர்ந்த ஆயுர்வேத வர்ம மருத்துவரால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அதற்கான சிகிச்சை முறைகளை கொடுக்க முடியும். கடந்த இருபத்தைந்து வருஷமாக நம்மளோட ஸ்பெஷாலிட்டியை வந்து ஸ்பைன் மேனேஜ்மெண்ட் தான்.
ஓ
மூளை அண்ட் தண்டுவடத்தில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் பண்ணக்கூடிய சிறப்பு சிகிச்சைகள் வந்து பண்ணுற அளவுக்கு தேர்ந்த ஆயுர்வேத மருத்துவர்கள் யாரும் இல்லை.
ஓ
அவ்வளோ ஆணித்தரமாக சொல்ல முடியும். லட்சக்கணக்கான நோயாளிகளுக்கு நம்ம சிகிச்சை கொடுத்துருக்குறோம். நாம் வெறும் நாடி பார்த்து மட்டும் சிகிச்சை கொடுக்குறது கிடையாது. ப்ராப்பர் எம்ஆர்ஐ, ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம அதை ரிசர்ச் பண்ணுறோம், டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். லட்சக்கணக்கான நோயாளிகளுக்கு தண்டுவடத்தினாலையும் தண்டுவடம் சார்ந்து வரக்கூடிய உடல் உள்ளுறுப்புகளுக்கு இருக்கக்கூடிய தீராத நாட்பட்ட நோய்களுக்கும் நிச்சயமாக சிகிச்சை கொடுக்க முடியும்.
ரொம்ப அழகாக ரொம்ப போல்டாக அத்தாரிட்டேட்டிவாக சொல்கிறது பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குணப்படுத்தக்கூடிய நோய் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து முதுகுத்தண்டு வட நோய்கள், அது வந்து அதனுடைய பின்விளைவுகள்லாம் என்னென்ன இருக்குது, அதை கவனிக்காம விட்டா என்னென்னலாம் பிற நோய்கள் வரும்னு அழகாக சொன்னீங்க.
இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ எனக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது, அதனால எனக்கு முதுகுத்தண்டு வலி வருது, எனக்கு வந்து சர்க்கரை இருக்குது, இல்லை எனக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்குது, பிபி ஜாஸ்தி இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, அதனால முதுகுத்தண்டு வலி வருது அப்படின்லாம் சொல்லி இந்த நோய்க்கு முன்னாடி வேறு சில நோய்கள் இருந்ததாகவும் அந்த நோயினால் இது வர்றதாகவும் நினைப்பதில் இருக்குது. அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்பயும் இதை தான் க்யூர் பண்ணணுமா, இல்லை அந்த நோயை க்யூர் பண்ணணுமா? அதுக்கு எப்படி நீங்கள் மருத்துவம் பார்ப்பீங்க?
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாருங்களேன், நம்ம உடம்பு வந்து கம்பார்ட்மெண்ட் வைஸ் கிடையாது. It's a trillion of cells together makes our body. அப்போது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னால் அந்த பிரச்சனையோட ஆரம்ப அறிகுறி எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னால் அது நம்மளோட இரத்த ஓட்டத்தில் ஸ்டார்ட் ஆகும் அல்லது நம்மளோட நரம்பு மண்டலத்தில் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
பெருசாக நமக்கு தெரியறது கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறோம்? Infectious disease, infectious disease. இல்லைங்க, கிருமினால நோய் வருதுன்னா எல்லாருக்கும் வரணுங்க. நம்மளை சுற்றியே நிறைய கிருமிகள் இருக்கிறது, நம்ம உடம்புக்குள்ளே நிறைய கிருமிகள் இருக்குது. எதுவுமே நமக்கு பிரச்சனை பண்ணுறது கிடையாது. உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாச்சுனால் இந்த கிருமிகள்னால நோய் வரும். நோய் எதிர்ப்பு சக்தி எதனால் கம்மியாகிறது? நம்ம திரும்ப திரும்ப சொல்றது அவ்வளவுதான். முறையற்ற உணவு, நெறியற்ற வாழ்க்கை விபத்து. முறையற்ற உணவு, நம்மளுக்கு முறையான உணவு என்னன்னே தெரியறது கிடையாது. நிறைய டிபேட் இருக்கிறது. என்ன டிபேட்டு? வெஜிடேரியன் நல்லதா, நான் வெஜிடேரியன் நல்லதா? உங்க பாரம்பரியத்துக்கு எது சிறந்ததோ அதுதாங்க உங்க உணவு. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, குரு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு குருவை ஃபாலோ பண்றாங்க. குரு டிசைட் பண்றாரு நீ என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. இல்லைங்க, நீங்க டிசைட் பண்ணணும். உங்களோட வேலை என்ன, உங்க பாரம்பரியம் என்ன, எந்த ஊர்ல பிறந்தீங்க, அங்கே என்ன உணவு பழக்கம், அப்பா என்ன சாப்பிட்டாங்க, தாத்தா என்ன சாப்பிட்டாங்க, உங்களோட கட், உங்களோட ஜீரண மண்டலம் அதுக்கு பழக்கப்பட்டிருக்கும். ஜெனட்டிக் மெமரி இருக்கும் அதுக்கு. அது அந்த உணவை கேட்கும். அந்த உணவை நீங்க கொடுக்கணும்.
ம்.
வெளியே இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க, உள்ள இருக்க கேட்கும், எனக்கு இந்த சாப்பாடு கொடு அப்படின்னு. மென்று சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க, நல்ல முழுமையாக சாப்பிடுங்க. சாப்பிட்றது ஜீரணிக்கிற மாதிரி உடற்பயிற்சி பண்ணுங்க அல்லது வேலை பண்ணுங்க. பண்ணுறதா இருந்துச்சுனால் நாம சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் வந்து இல்லைங்க வராதுங்க. வராதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு மருத்துவர் தேவை. நாம பீசல் இல்லைங்க, நீங்கள் ப்ராப்பர் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, இது நல்லது இது கெட்டது கிடையாது. Be sensitive.
ம்.
நான் இது சாப்பிட்றேன், நான் தயிர் சாதம் சாப்பிட்றேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், ஃபைனுங்க. இல்லை நான் சிக்கன் சாப்பிட்டாதான் நான் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன், நான் ஆக்டிவாக பேசுகிறேன், வேக வச்சு சிக்கனை சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். என்ன சாப்பாடு நீங்கள் எடுத்துக்கணும்? நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணவில் வந்து ஒரு கான்ஃப்ளிக்டை கிரியேட் பண்ணிடுறாங்க, ஒரு கில்ட்டை கிரியேட் பண்ணிடுறாங்க.
ம்.
நாம் என்ன பண்ணுறோம், சொசைட்டிக்காக நம்ம அடிப்படையை மாற்றிடுறோம். ஒரு வெட்டி பந்தாக்காக நான் வெஜிடேரியன் தான், வெளியே வெஜிடேரியன் சொல்லுங்க, வீட்டில் போய் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட ஒரு கில்ட்டோட சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோம். எண்ணெயில் பொரிக்கிறது உங்களோட உடம்பு வந்து வாத உடம்போ பித்த உடம்போ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டால் அந்த இடம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதனால எண்ணெயில் பொரிச்சது அவாய்ட் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். டெய்லி டீ கூட நான் பக்கோடா அல்லது வடை வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்னால் அது கண்டிப்பாக உடம்புல வந்து தேவையற்ற கொழுப்புகளை அதிகப்படுத்தும். அது சர்க்கரை நோய்க்கும் வயிற்று வலிக்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கும். இந்த நோய்கள் வந்துச்சுன்னா கூட அந்த நோய்கள் வரும்போது நாம் என்ன பண்ணுறோம்? ஐயோ நோய் வந்துடுச்சு, அந்த நோய்க்கு மருந்து எடுத்துக்கிறோம். அந்த நோயில தான் நம்ம ப்ரியாரிட்டி காமிக்கிறோம். அந்த ஒரு பிரச்சனையை நம்ம அட்ரஸ் பண்ணுறோம். மீதுள்ள எல்லாத்தையுமே நம்ம விட்டுடுறோம். நம்ம என்ன சொல்கிறோம்? நோய் வந்துச்சா நீ மருந்து எடுக்கிறியா? மருந்து எடுத்துக்கோ. அன்னைக்கு வாக்கிங் போனியா? உன்னால வாக் பண்ண முடியறதா? காலை நீ தூங்கி எழுந்துட்டியா? Start your day with a walk. அது உங்களோட உடம்பை வந்து எப்பவுமே இயக்கத்தில் வச்சுருக்கோம். இல்லைங்க எனக்கு சக்கரை நோய் வந்துச்சு, டாக்டர் வாக் பண்ண சொன்னார். ஆமாம் டாக்டர் வாக் பண்ண சொன்னார், வாக் பண்ணுறீங்களா? அதான் சக்கரை நோய் குணப்படுத்த முடியாது, அப்புறம் எதுக்கு வாக் பண்ணணும்? இல்லைங்க, வந்துடுச்சா அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியுங்க.
ம்.
நீங்கள் வாக் பண்ணுறீங்களா? மற்ற உடல் உள்ளுறுப்புகளை நிச்சயமாக பாதுகாக்க முடியும். சர்க்கரை நோய் இருக்கிறது, நீங்கள் அதுக்குள்ளே யோகா பண்ணுங்க, அதுக்குள்ள பயிற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முதுகு தண்டுவடம் சேஃபாக இருக்கும். இல்லை எனக்கு காலில் ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, அதனால நான் எதுவுமே வாக்கிங் பண்ணலை. சரிங்க, வாக் பண்ண வேண்டாங்க, காலில் பிரச்சனை ஆகிடுச்சு, நீங்கள் வாக் பண்ணலாங்க. கட்டிலில் படுத்துட்டு ரெண்டு காலையும் ரைஸ் பண்ணலாம் இல்லைங்களா? உட்காந்து கொஞ்சம் மூச்சு பயிற்சி பண்ணலாம் இல்லைங்களா? சேர் யோகா இருக்குங்களா?
ம்.
ஸோ உங்கள் உடம்பு நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சுனால் மற்ற நோய்கள்னால வரக்கூடிய நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இப்போ நம்ம பொதுவாக பார்க்குறதா இருந்துச்சுன்னா முன்னாடியெல்லாம் அறுபது வயசுக்கு அப்புறம் தான் வந்து மெமரி லாஸ் வரும், நரம்பு மரத்து போகிறது வரும், உடம்புல இந்த குடைச்சல் அப்படின்னு சொல்லுவோம் வயசானவங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேயே வந்து நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது.
உண்மை.
ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு பதட்டம், ஒரு பயம்.
ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்குது. ம், ம், ம்.
ஆ நம்ம என்ன சொல்கிறோன்னா எல்லாமே பண்ணு, life is yours, you celebrate, but prepare your body and mind. உடம்பே மனசையும் தயார்படுத்திக்கோ. ஒன்றரை மணி நேரம் மொபைல் பார்க்குறேன், இல்லைங்க ஒரு அலாரம் வைங்க, ஒன் ஹவர் ஆயிடுச்சா ஒரு பிரேக் கொடுங்க, எழுந்து வாக் பண்ணுங்க, shift your postures, take a deep breath. App download பண்ணுறீங்களா? ப்ரீத் ப்ரீத்திங்னு சொல்லி நிறைய ஆப் இருக்கிறது. How to take a deep breath, time set பண்ணிக்கலாம். Every thirty minutes or every sixty minutes அதுவே ரிமைண்ட் கொடுக்கும், டைம் டு ப்ரீத் அப்படின்னு சொல்கிறது. வாட்டர் ரிமைண்டருக்கு நிறைய ஆப் இருக்கிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் சொல், நீங்கள் மொபைல் விட்டு வரணும், இல்லைங்க வீடியோ கேம் விளையாடக்கூடாது, என்ன வேணாலும் பண்ணுங்கங்க. Technology is always good. How you utilise the technology. அதில் அந்த ரிமைண்டர் போட்டு வைங்க.
அதை ஒரு ப்ராக்டிஸாக எடுத்துக்கோங்க. எனக்கு இன்னைக்கு பத்து மணி நேரம் வேலை இருக்கிறது, ஒண்டர்ஃபுல். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ரிமைண்டர், தண்ணி குடிக்கணுமா, இல்லை எழுந்து ஒரு வாக் பண்ணணுமா, இல்லை நல்ல ஒரு ப்ரீத் பண்ணணுமா. நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேலை ஜாஸ்தி இருக்கிறது, வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாடர் ஃபில்லானா கூட நம்ம யூரினேட் பண்ண போகிறது கிடையாது, கண்ட்ரோல் பண்ணுறோம்.
ம். ம்.
இது கண்ட்ரோல் பண்ணும்போது இது கிட்னி யூரேட்டர் பிளாடருக்கு பிரச்சனை கொடுக்குறது, ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட்டில் ப்ராப்ளம் கொடுக்குறது, பெண்களுக்கு வந்து அவங்களோட ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்தை வந்து இது கிரியேட் பண்ணுறது.
ம். ஓ.
சேம் டைம் ஸ்பைனை வந்து மிக மோசமாக இது பாதிக்குது.
ஓ ஓ ஓ.
ரொம்ப எளிமையான விஷயம். நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கிறீங்க, யூரின் பாஸ் பண்ணணும். ரெண்டு தப்பு பண்ணுறோம். ஒன்று வந்து நிறைய யூரின் போக தோன்றதுனால என்ன பண்ணுறேன், தண்ணியை குறைச்சிக்கிறேன். இல்லைங்க, உள் உறுப்புகள் வந்து ட்ரை ஆயிருங்க, டிஸ்ட்ரக்ஷன் ஆகுங்க. தண்ணி குடிக்கிறீங்க, ஆ தண்ணி குடிக்கிறேன், பிளாடர் ஃபுல்லாகிறது, போயிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சரி பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னால் நம்மளோட தண்டுவடத்தில் வந்து இது வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு சிஸ்டத்தில் வந்து எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிற மாதிரி தான். உங்களோட தண்டுவடத்துக்குள்ளே இருக்கிறது நரம்பு மண்டலம். இதை நீங்கள் ஒன்ஸ் ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதில் சொல்லுவாங்க அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ட்ரைனிங் அப்படிம்பாங்க.
ம்.
ஒரு மூணு வாரம் நீங்கள் தொடர்ந்து ஒரு பயிற்சியை பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு பழக்கமாகிடும். ஸோ நம்ம சொல்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து உங்களோட உடற்பயிற்சிக்காக இது பண்ணுங்க. இல்லைங்க நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி பண்ணுறேன், வெரி குட். நான் நாலு மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணுறேன், வேண்டாம். ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உங்கள் உடற்பயிற்சி பண்ணுறீங்க, ஓகே. எனக்கு நேரம் இல்லை, பத்து நிமிஷம் உடற்பயிற்சி பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் உடல் உள்ளுறுப்புகளுக்கும் மனசுக்கும் இதாக இருக்கும். மனசு தான் எல்லாமே. இந்த மனசு எங்கேருந்து ஆப்ரேட் ஆகுறது? உங்களோட ஸ்பைன்லேருந்து ஆப்ரேட் ஆகுறது, உங்களோட எண்டோக்ரைன் கிளான்ஸ்லேருந்து ஆப்ரேட் ஆகுறது, உங்களோட நர்வஸ் சிஸ்டத்துலேருந்து ஆப்ரேட் ஆகுறது. இந்த உடம்பையும் மனசையும் தாண்டி ஆத்மான்னு ஒரு விஷயம் இருக்கிறது.
ம்.
அழியாத ஒரு விஷயம், பரம்பொருள் நமக்குள்ளால இருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். எவ்வளோ நேரம் பண்ணணும்? ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு முப்பது நிமிஷம் உங்களோட உடம்புக்கு, மனசுக்கு, ஆத்மாக்கு நீங்கள் செலவு பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னால் தண்டுவட பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். தண்டுவடத்தில் ஒரு பிரச்சனை வருது அல்லது தண்டுவடம் சார்ந்து உடல் உள்ளுறுப்புகளில் பிரச்சனை வருது, அது சாதாரண வலியாக இருக்கலாம், கட்டியாக இருக்கலாம், அது கேன்சராக கூட இருக்கலாம்.
ரொம்ப அழகாக பேசிட்டு இருக்கீங்க. கடைசி ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிருவோம். அந்த கூன் விழுகிறது காரணமும் இதுதானா?
கூன் விழுறதுக்கு பெரும்பாலான இடத்துல கூன் விழுறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது.
ம்.
இது ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்கிறதே வந்து மித்ய ஆகாரம், மித்ய விஹாரம், ஆகந்திஜம், கிருமிஜம். இது தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். இல்லை கூன் விழுந்துடுச்சு நான் அதே தான் வாழ்க்கையை இது பண்ண முடியும்னா இல்லை. சர்ஜரியில் வந்து நிறைய நிறைய அட்வான்ஸ் டெவலப்மெண்ட் வந்திருக்கிறது. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல சர்ஜனை, அப்படி இல்லைன்னா நல்ல தேர்ந்த ஒரு ஆயுர்வேத மருத்துவரை நீங்கள் சந்திக்கிறதா இருந்துச்சுன்னா முதுகு தண்டுவட பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க டாக்டர். கலந்துக்கிட்ட மிக்க நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ரொம்ப அழகாக ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா வந்து ஒரு உதாரணம் சொன்னாங்க. எப்படி ஒரு பைக்கை மெயின்டைன் பண்ணுறோமோ அது மாதிரி நம்ம உடம்பையும் மெயின்டைன் பண்ணணும். நம்ம சும்மா உடம்பு வந்து இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா ஆட்டம் போட்டுட்டு எந்நேரம் ஃபோன் பார்த்துட்டு அப்படி இருந்தால் உடம்பு தேராது. எப்படி ஒரு அனுவல் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி, அப்பப்போ சர்வீஸ் பண்ணுற மாதிரி உடம்புக்கும் தினம் தினம் இது மாதிரியான சில வேலைகளை பண்ணி ஆகணும். அவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு மூச்சு பயிற்சியிலேருந்து தொடங்கி ஒரு டீப் பிரீத்லேருந்து தொடங்கி இது மாதிரி எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதைத்தான் அந்த ஆயுர்வேதம் சொல்லித் தருகிறது. நம்ம மறந்து போனால் கூட, இல்லை நம்ம செய்ய மாட்டோம்னு சொன்னால் கூட அவங்கள போய் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக அதெல்லாம் சொல்லித் தர்றாங்க. அதையும் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிவிட்டால் நாமும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களோடு சேர்ந்து பயணித்ததற்கு மிக்க நன்றிகள். நன்றி, வணக்கம். நன்றி.